வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் நான்காம் தேதி நாலும் நமதே நாற்பதும் நமதே அப்படின்ற மாதிரி திமுக ஒரு பக்கம், தேமுதிக ஒரு பக்கம், ரெண்டு பேரும் தீவிர போட்டி தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஒரு சில இடங்களில் நெருங்குகிறது. ஓகேங்களா? இந்த மத்திய சென்னை, வட சென்னை அந்த அந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீவிரமாக வந்து போட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வரைக்கும் தேமுதிக விஜயகாந்த் அவர்களுடைய பெரும்பான்மையுடன் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. நம்மளுடைய திமுக காங் கலைஞர் கருணாநிதி. ஓகேங்களா? இவர்கள் இருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி என்ற ஒரு சூழல்ல தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று வந்து பார்க்கப்படுகிறது. அதுலேயும் வந்து குறிப்பாக மத்திய சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முக்கியமான புள்ளி, ஓகேங்களா, முக்கியமான புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தயாநிதி இருக்கிறார். ஓகேங்களா? அவருக்கு ஆப்போசிட்டாக தேமுதிக வேட்பாளர் இருக்கிறார். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் தேமுதிக வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலூர் அந்த மாதிரி வந்து போன்ற ஒரு சில முக்கியமான நான்கு தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குறி வச்சிருக்காங்க தேமுதிக. அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், விஜய பிரபாகரன் அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல அவங்க வந்து பெரும்பான்மை திமுகவுக்கு வரக்கூடிய அந்த பெரும்பான்மை வாக்குகளை தன்வசம் திருப்புவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் வந்து அவர்கள் தொடர்ந்து இருக்கதாகவும் தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பு முனையாக நம்மளுடைய தேமுதிக கட்சியில் நடைபெறுமா, நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன் நாலு நாலு அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா நாலாம் தேதி ஜூன் நான்கு இடங்கள் அவங்க குறி வச்சுக்கிறது. நம்ம திமுகவும் முக்கியமாக இவங்க வச்சிருக்க அந்த நான்கு இடங்கள் தான் இவங்களும் குறி வச்சிருக்காங்க. ஸோ நாலு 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 இன்ட்டு நாலு வருதா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். எந்த மாதிரி இடத்துல மெஜாரிட்டியை நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து எடுக்க போகிறாங்க, இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது எடுக்க போகிறாங்க அப்படின்றத மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இரண்டு கட்சி தரப்பினர்கள் இருக்காங்க. தேமுதிகவும் இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும். என்னதான் வந்து தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணியாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல அதிமுக இல்லாமல் தேமுதிக வேட்பாளர் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த கூட்டணி கட்சியினால அந்த இடத்துல வந்து நம்மளுடைய திமுக வேட்பாளர்களுக்கு டஃபஸ்ட் காம்படிஷன் என்பது வருமா, வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, பாசிபிலிட்டிஸ் ஏ டு செட் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். பார்த்தாகன்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.